வணக்கம். யோகா வகுப்பிற்கு வரவேற்பது உங்கள் சேலஞ்ச் சம்பத்குமார். இன்றைக்கி நம்ம சேலஞ்ச் தியானம். தியானம் நம்ம நிறைய பேசிட்டோம், சொல்லிட்டோம், பயிற்சிகள் கூட நம்ம அதுக்கான முயற்சிகள் கூட நிறைய நம்ம செய்து பார்த்துட்டோம். அமர்ந்த நிலையை இதில் நம்ம மூக்கு நுனியை பார்க்குறது, மேலும் புருவ மத்திய பார்க்குறது, இதெல்லாம் நம்ம தியானத்திற்கான பயிற்சிகளாக பல விதமாக பழகிட்டோம். இப்போ வந்து ஒரு ஆக்டிவான ஒரு தியான பயிற்சி. இது வந்து என்னென்னா, ஓஷோவுடைய ஆன்மாவிற்கான மருந்தகம், ஃபார்மசி ஃபார் சோல். நம்முடைய ஆன்மாவிற்கான ஒரு மருந்தகம். எப்படிங்க அது? ஆன்மாவிற்கு ஒரு மருந்து. சரி, இது என்னென்னா, நம்ம நிறைய சுமைகளை சுமந்துட்ருக்கோம். இந்த உடல், மனம், மனதில் நமக்கு தெரியும், அந்த சுமைகள் தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக, டென்ஷனாக, உடலில் வியாதிகளாக வருது அப்படின்றது நமக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு. சரி, நம்ம வந்து நம்ம இந்த உடலை வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறதில்ல, கவனிக்கிறதில்ல, உதாசீனப்படுத்திடுறோம். அதனால் உடலுக்குள்ளே என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம க்ளோஸாக போய் கவனிக்கிறதில்ல. நிறைய விஷயங்கள், தலைவலி வருது, வயிற்று வலி வருது, உடலில் ஏதோ ஒரு பக்கம் பெயின் வருதுன்னா ஏற்கனவே நமக்கு பல விதமாக அது அறிவிப்புகள் கொடுக்குது. ஆனால் நம்ம ஈடுபட்டிருக்கக்கூடிய வேலைகளில் மனம் முழுவதும் ஈடுபட்டிருக்கோம். இந்த மாதிரி எத்தனையோ நம்ம அதுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை, அதை நம்ம பெருசாக அதைய கண்டுக்கிறதில்லை. நம்ம கொஞ்சம் க்ளோஸாக நம்ம உடலோடு போய் இணைந்திருப்பதற்கும், மனதோடு சென்று மனதில் செல்லக்கூடிய எண்ணங்களை அறிந்து கொள்வதற்கும், நம்மளே நம்ம யாருன்னு தெரிந்து கொள்வதற்கும் நம்ம யோகம் தியானம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதில் நம்ம மனதை வந்து நல்லா அமைதிப்படுத்துறது, எண்ணங்கள் இல்லாமல் நம்ம மனதை ஒரு சைலன்ஸ் மோடில் எப்படி போடுறது, அது வந்து நேரடியாக நம்ம பயிற்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து என்ன டைட்டில் அவர் சொல்கிறாருன்னா, மார்பு கவசத்தை கலற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஆன்மீகத்திற்கான மருந்தகம், ஆன்மாவிற்கான மருந்தகம். சாரி, அப்போது ஆன்மாவிற்கான மருந்தகத்தில் மார்பு கவசத்தை கழட்டி போட்டுருங்கன்றார். ஒவ்வொன்றா கால்களுக்கான கவசத்தை நீங்கள் கால்கள் வந்து சுமந்துட்டுருக்கு, நீ அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு நிறைய கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம எல்லா இடத்துலையுமே சமுதாயம் கொடுக்குது. நம்ம குடும்பம், ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாருமே நம்மளை என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் அப்படி தான் நம்ம வளர்ந்துருக்கோம். குழந்தையாக இருந்து தானே வளர்ந்துருக்கோம். அப்போ நிறைய கட்டுப்பாடுகள். அப்போ என்னென்னா, சில பயிற்சிகள் கால்களில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, கால்கள் இருக்கக்கூடிய சுமைகளை அதற்கான கவசத்தை கழற்றி விடுங்கள் அப்படின்றாங்க.
அதே மாதிரி உறங்க போகும்போது உடைகளை களைந்து விட்டு நீங்கள் ரிலாக்ஸாக படுத்துருங்க. மொத்தமாக உடல் முழுக்க நம்ம என்ன பண்ணிட்டோம், கவசத்தை கழற்றி விட்டு நல்லா ஒரு மூச்சை எடுத்து, ஆழ்ந்த மூச்சை எடுத்து எல்லா சுமைகளையும் கழட்டி வச்சு கொண்ட அந்த நிலையில் ஒரு பேராற்றலை உணர்ந்து கொண்டு நாம் நிம்மதியாக உறங்குகிறோம். சரிங்க. ஃபஸ்ட்டு மார்பு கவசத்தை கழட்டுறதுக்கான பயிற்சி. எப்படி நம்ம மார்பு கவசத்தை கழட்டுறது? வெரி எளிமையானதுங்க, மூச்சு விடுறது தான். வாயில் இன்ஹேல் நார்மலி, எக்ஸேல் வேகமாக விடுறோம், மூச்சை ஆழமாக எடுக்கிறோம், வெளி மூச்சை வேகமாக விடுறோம். ப்ரீத் இன் டீப்லி, மூச்சை வேகமாக விடுறோம். இதை பாருங்கள், நான் நின்றுட்டேன், எழுந்து நின்றுக்கிறேன். எழுந்து நின்றுட்டு ரொம்ப அழகாக அதை நான் பண்ணுறேன்.
பாருங்கள், நான் ரொம்ப ஒரு ஆழமான உள்முக நிலையில் நான் ஓய்வாக அமைதியாக அமர்ந்து கொண்டேன். எனக்குள்ள சக்தி பரிமாற்றங்கள், அந்த யோகா ஆற்றல் புருவ மத்தியில், உச்சந்தலையில், முதுகுத்தண்டு முழுவதும் பூரணமாக என்னால் உணர முடிகிறது. வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு உயர்ந்த யோகா ஆற்றல், யோகா நிலையை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். என்னால் உடனே சாதாரண சகஜ நிலைக்கு என்னால் திரும்ப முடியாது. இந்த வேகமான வாய் வழியாக விடக்கூடிய மூச்சு என்ன நடக்கிறதுன்னா, காற்று நம்ம உடம்புலேருந்து வெளியே வேகமாக தள்ளக்கூடிய அந்த ப்ராசஸ் இன்ஹலேஷனை தானாகவே எவ்வளோ ஆழமாக எடுத்துக்க முடியுமோ அந்த உடலானது தானாகவே எடுத்துக்கும். இதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம பேசினது என்னென்னா, அந்த மூச்சானது உடலில் செய்யக்கூடிய அந்த மூச்சானது வெளிமூச்சுக்கு வேகமாக நீங்கள் வெளிமூச்சு விடுவதை மட்டும் நம்ம கவனமாக செய்யணும். அதற்கு ஏற்றாற்போல் அதை என்ன பண்ணிக்கணும், உள்மூச்சு அது இயல்பாகவே எடுக்க ஆரம்பிக்கும். அந்த அந்த இடத்தை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். நம்ம செய்ய வேண்டியது முழு வேகமாக காற்றை வாய் வழியாக வெளியிடுவது. அதன் காரணமாக உங்களுடைய உள்மூச்சானது உடலில் அந்த உள்மூச்சின் ஏக்கம் ஒரு ஆழமான ஒரு உள்மூச்சாக தானாகவே இந்த உடலானது எடுத்துக்கொள்ள ஆரம்பிக்கும். அது போல ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு நாம் எடுத்து செல்லப்படுவோம். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். நம்முடைய நிலையானது அது போன்ற ஒரு ஓய்வான நிலைக்கு நம்ம போய்கிட்டே இருப்போம். இதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாதுங்க. 5 முறை பண்ணுங்கள், 10 முறை பண்ணுங்கள், இது வந்து கணக்கு இல்லை. உங்களால் உங்கள் எபிலிட்டி பண்ணுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் தலை சுத்தல் எல்லாமே இருக்கும். அமைதியாக உட்கார்ந்து கொண்டால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான நோய்கள், இவ்வளவுதான் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பலவிதமான நோய்கள், எல்லா விதமான நோய்களும் நம்மளை விட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு போயிடும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற இந்த யோகா ஆற்றல் எழ செய்கிறோம். இந்த வேகமாக வெளிவிடக்கூடிய மூச்சு மார்பு கவசத்தை நீங்கள் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பேர்டன்ஸ், சுமைகளையும் இது வந்து நீக்கி விடுகிறது. இதனால் உங்களுக்கு சுமைகளற்ற நீங்கள் இருதயம், சுமைகளற்ற உங்களுடைய முதுகு, தோள்கள், நம்ம தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுமந்துட்டுருக்குறோம். உலகத்தில் இந்த லோகாயத விஷயங்கள், மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம மனமானது நிறைய சுமைகளை எடுத்து சுமந்து கொண்டிருக்கிறது. அது வந்து என்னன்னு சொல்கிறது, அதுதான் நம்ம காலத்தின் கட்டாயம், பிறந்த பிறவியின் விதி சொல்கிறோம் இல்லையா, டெஸ்டினி அப்படியெல்லாம் சொல்கிறோம். எது வேணால் இருந்துட்டு போகட்டும், நம்ம பயிற்சியில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த சுமைகளை எப்படி கழட்டி வைப்பது. இந்த மாதிரி கால்கள் சுமந்து கொண்டிருக்கிறது, அதான் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, கட்டுப்பாடுகள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 1 மைல் தூரத்துக்கு நம்ம ஓடணும். அடுத்த பயிற்சி, 1 மைல் தூரத்துக்கு நம்ம ஓடும் பொழுது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் மனதால், இதுவரை சுமந்து கொண்டு இருந்தக்கூடிய ஏராளமான கட்டுப்பாடுகளிலிருந்து நீங்கள் உங்கள் கால்கள் விடுதலை அடைவதாக, நீங்கள் அந்த விடுதலை அடைந்து கொண்டே செல்கிறீர்கள். இங்கேயும் நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுடைய வெளிமூச்சு. ஓடும் பொழுது நன்றாக நீங்கள் வெளிமூச்சு விடுவதில் கவனம் செலுத்தி கொண்டே ஓடுங்கள். வேகமாக ஓடுவது என்பதல்ல நம்ம தேவை, உங்கள் கவனம் சுமைகளை வெளியேற்றுவதாக. அப்படி நீங்கள் ஓடி உங்கள் கால்களிலிருந்து சுமைகள் விடுபட்டு சுமைகள் எல்லாம் விழுந்து நீங்கள் உற்சாகமான ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. உங்கள் மனமும் உடலும் முழு பலத்தோடு திரும்ப பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு குழந்தையின் கால்கள் போல நீங்கள் துள்ளி விளையாடக்கூடிய அந்த குழந்தையின் கால்கள் போல நீங்கள் உருமாறி விடுவீர்கள். அது போன்ற ஒரு கால்கள் நமக்கு கிடைத்துவிடும். இப்போது மார்பு கவசத்தை கழட்டினோம், கால்கள் சுமந்து கொண்டிருந்த சுமைகளையும் கவசத்தையும் கழட்டிட்டோம். இரவு தூங்க செல்லும் பொழுது உடைகளையும் களைந்து நாம் என்ன பண்ணிக்கலாம், போர்வையை போற்றிக்கொண்டு படுத்துக்கொண்டால் நம் உடல் முழுவதும் என்ன ஆயிட்டோம், தூய்மையான ஒரு தவ நிலையில் ஓய்வாக. இதை நம்ம என்ன சொல்கிறோம், நிர்வாணா. உடல் நிர்வாணம் மட்டுமல்ல, மன நிர்வாணம், மனதும் உடலும். இதை வந்து புத்தர் மிக உயர்ந்த வார்த்தையாக நிர்வாணாங்கிற நிலையை அவர் சொல்கிறார். நம்ம பதஞ்சலி, நம்ம மகாவீரர் போன்ற சமண மதத்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, கைவல்யா, இதே இடத்த கைவல்யம் அப்படின்று கூறுகிறார்கள். முக்தி, மோட்சம் எல்லாமே ஒரு அந்த உயர்ந்த எல்லாத்தையும் லிபரேட்டர் அப்படிங்கிறோம். எல்லா கவசங்களும் நம்மை அழுத்தி பிடித்து கொண்டிருந்த நம்மளுடைய சுமைகளும் கவசங்களும் நம்மை விட்டு விடுதலையாகி நம்ம ஓய்வாக லேசாக மிதப்பது போல நாம் இருக்கிறோம். அது நிர்வாண நிலை அப்படின்னு. இது வந்து not only the உடல் நிர்வாணம் அல்ல, உடல் நிர்வாணம் மட்டுமல்ல, முழுமையான உலகத்தின் மீதான நம்முடைய அனைத்து ஆளுமைகளிலிருந்தும் விடுதலை அடைந்து நாம் உடல் மனம் ஆன்மா வரை நாம் இட்டுச் செல்லக்கூடிய அந்த உயர்ந்த நிர்வாண நிலையை நாம் அடைவதற்கான கவசங்களை கலற்றக்கூடிய பயிற்சி. சரிங்களா? இதை பற்றி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் குறிப்பிடுறோம். பயிற்சி இதற்கான மூல நூல் ஃபார்மசி ஃபார் சோல், ஆன்மாவிற்கு ஒரு மருந்தகம். சரிங்களா? பாய்.